Tamil மற்றும் தெலுங்கு மொழிகளில் ஒரே நேரத்தில் உருவாகியுள்ள டீசல் திரைப்படம் ஹரிஷ் கல்யாண் மற்றும் athulyaa ravi ஆகியோர் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்து இருக்கும் ஒரு உணர்வு பூர்வமான திரைக்கதை. பார்க்கிங் மற்றும் லப்பர் பந்து போன்ற படங்களின் மூலம் ரசிகர்களிடம் தனித்துவமான இடத்தை பெற்ற ஹரிஷ் இந்த படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தில் மூன்றாவது வெற்றியை பெற ஆவலுடன் காத்திருக்கிறார். வருகின்ற 17ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள இந்த படம் வெறும் வாகன எரிபொருளை மையமாக கொண்டதல்ல, மனித உறவுகள், கடலின் ஆபத்துகள், உயிர் பிழைப்புகளுக்கான போராட்டம் ஆகியவற்றை மையமாக கொண்ட ஒரு அழகான கதையாக உருவாகியுள்ளது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் ஹரிஷ் கல்யாண் டீசல் படத்தின் படப்பிடிப்பு அனுபவங்களை பகிர்ந்த போது ஒரு உணர்வுபூர்வமான சம்பவத்தை நினைவு கூர்ந்தார். படப்பிடிப்பை தொடங்கும் முன் நாங்கள் 2-3 நாட்கள் கடற்கரையில் தங்கியிருந்தோம். அப்பொழுது கடலுக்குள் சென்று சில காட்சிகளை பார்த்தோம். அங்கு 70 வயது மதிப்பத்தக்க ஒரு மீனவர் என்னிடம் ஒரு அதிர்ச்சியான தகவலை பகிர்ந்தார். கடந்த ஒரு புயலின் போது அவர் 48 நாட்கள் கடலில் சிக்கியதாகவும் அந்த நாட்களில் தன்னுடைய சிறுநீரையை குடித்து உயிர் பிழைத்ததாகவும் கூறினார். இந்த செய்தி மிகவும் வருத்தம் அளிக்கிறது என ஹரிஷ் கூறினார். இந்த அனுபவம் டீசல் படத்தின் கதையமைப்புக்கும் ஹரிஷின் நடிப்புக்கும் ஒரு உணர்ச்சி ஆழத்தை சேர்த்ததாகவும் மனிதனின் உயிர் பிழைப்புக்கான போராட்டம் எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்த்தியதாகவும் அவர் தெரிவித்தார். டீசல் படத்தின் படப்பிடிப்பு பெரும்பாலும் கடற்கரை மற்றும் கடலுக்குள் நடைபெற்றது. இயற்கையின் மத்தியில் உண்மையான சூழ்நிலைகளில் நடிப்பது ஹரிஷ் மற்றும் அதுல்யா ஒரு புதிய அனுபவமாக இருந்தது என கூறியிருந்தனர். கடலின் அலைகள், காற்றின் வேகம், மீனவர்களின் வாழ்க்கை இவை அனைத்துமே புதுமையான ஒன்றாக இருக்கிறது எனவும் ஹரிஷ் கூறினார். கடலின் ஆபத்துகள், மீனவர்களின் வாழ்க்கை மற்றும் மனித உறவுகளின் நெருக்கம் ஆகியவை இந்த படத்தின் மைய கருவாக அமைந்துள்ளது. அதுல்யா ரவியும் கடலின் பின்னணியில் ஒரு பெண்ணாக தன்னுடைய உணர்வுகளை ஆழமாக வெளிப்படுத்தியுள்ளார். படத்தின் இசை, ஒளிப்பதிவு மற்றும் தொழில்நுட்ப அம்சங்கள் இவை அனைத்துமே ஒரு அழகானது என கூறினார். ஒளிப்பதிவாளர் கடலின் ஒளியை அதன் ஆபத்தையும் ஆழமாக ஒரே நேரத்தில் படம் பிடித்துள்ளார். இசை கதையின் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தொழில்நுட்ப ரீதியாகவும் டீசல் ஒரு வித்தியாசமான முயற்சி. இது ஒரு ஆக்ஷன் டிராமா அல்ல, இது ஒரு சர்வைவல் எமோஷனல் ஹைபிரிட். மனிதனின் தைரியம், துயரம், நம்பிக்கை. வருகின்ற 17ஆம் தேதி டீசல் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ரசிகர்கள் மட்டுமல்ல, சினிமா விமர்சகர்களும் இந்த படத்தை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஹரிஷ் கல்யாண் தனது நடிப்பின் மூலம் ஒரு புதிய உச்சத்தை எட்டுவார் என்ற நம்பிக்கை ரசிகர்களிடையே நிலவுகிறது. டீசல் திரைப்படம் ஹரிஷ் கல்யாணின் திரைப்பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.